மங்களம் தரும் ஆடிப்பெருக்கு, மூதாதையர்கள் அருளைப் பெற உதவும் ஆடி அமாவாசை, கோடி நன்மை தரும் குருப்பெயர்ச்சி, இந்த மூன்று முக்கிய நிகழ்வுகளும் ஒரு சேர அமைந்த அதிசய திருவிழா இன்று நடைபெறுகிறது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்நிகழ்வு வருவதாக கூறப்படுவதால் இந்நாள் நன்னாளாக கருதப்படுகிறது. தட்சநாயன புண்ணிய காலத்தின் தொடக்க மாதமான ஆடி மாதத்தில் பூமாதேவி அம்மனாக அவதரித்ததாக புராண நூல்கள் கூறுகின்றன. இதனால் ஆடி மாதம் அம்மன் மாதமாக போற்றப்படுகிறது. இந்த மாதத்தில் ஆடி அமாவாசை, ஆடிப்பெருக்கு ஆகியன முக்கிய விழாக்களாகும். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியான இன்று ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் காவிரி ஆற்றில் புதுவெள்ளம் கரை புரண்டோடும். இன்றைய தினம் பெண்கள் தாலி மாற்றி புது தாலி கயிறு அணிந்து மங்களப் பொருட்களான மஞ்சள், பனை ஓலையால் செய்யப்பட்ட காதோலை, கருகுமணி மாலை, வளையல், அரிசி, பழங்கள் ஆகியவற்றை கொண்டு பூஜை செய்வர். ஆடி மாதம் விவசாயிகளுக்கும் உகந்த மாதமாகும். விவசாயம் தழைக்க வேண்டி காவிரிக்கு மலர் தூவி வணங்கி தங்கள் பணிகளை தொடங்குவர். ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் இதனால் உருவானது. ஆடிப்பெருக்கு விழாவை சிறப்பாக கொண்டாடும் வகையில் காவிரி ஆற்றில் கூடுதல் தண்ணீர் திறந்துவிட உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பொதுமக்களும் விவசாயிகளும் தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். தட்சநாயன புண்ணிய காலத்தின் தொடக்கத்தில் வரும் அமாவாசையான ஆடி அமாவாசை அன்று தங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அது அவர்களை சென்றடையும் என்பது ஐதீகம். ஆண்டுக்கு ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு குரு பகவான் செல்வது குரு பெயர்ச்சியாக கொண்டாடப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை தரும் என்று கூறப்படுவதால் குரு பெயர்ச்சியை அனைத்து ராசிக்காரர்களும் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர். மிக முக்கிய நிகழ்வுகளான ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை, குரு பெயர்ச்சி ஆகிய மூன்றும் ஒரே நாளில் வரும் அதிசயம் இந்நாளாகும். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்நிகழ்வு வருவதாக கூறப்படுவதால் இந்நாள் நன்னாளாக கருதப்படுகிறது.